வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. கருமையத்தின் மதிப்பை உணர்வோம் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் இருபத்தி ஆறு பத்து தொண்ணூற்றி நாலில் இக்கவி புனைந்திருக்கிறார். காந்தச் சுழல் ஈர்ப்பு மையம் உயிர் வித்து மூன்றும் கலந்து செயல்புரியும் கருமையம் உண்மை தேர்வோம். காந்தத்தில் இறைநிலையும் உயிர் அறிவு மனமும் கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். காந்தமது ஐவகை தன்மாத்திரையாய் மனமாய். காந்தமது ஐவகை தன்மாத்திரையாய் மனமாய். கர்மங்கள் பதிவு செய்து பலன் விளைக்கும் நெறியாய். காந்தமதே காந்தமதே கருமையம் பிறப்பு இறப்பு கண்டுகொண்டால் பேரியக்க மண்டலமே உன்னுள். வாழ்க வளமுடன். காந்தச்சுழல் ஈர்ப்பு மையம். கருமையம் என்பது காந்தத்தை திணிவாக்கிக் கொண்டு ஒரு ஈர்ப்பு மையமாக இருக்கிறது. அந்த இடத்தில் காந்த தொகுப்பு, உயிர் தொகுப்பு, வித்துக்கலயத்தின் தொகுப்பு அனைத்துமே மூன்றடுக்காக ஒன்றோடு ஒன்று பிணைந்த இடமாக அது அமைந்திருக்கிறது என்பதை கூறி, கலந்து செயல்புரியும், ஒன்றுக்கொன்று கலந்து செயல்புரியும் எவ்வாறு என்று நாம் சிந்திக்கும்போது, காந்தம்தான் உடலை நடத்தும் சக்தியாக இருக்கிறது. அந்த காந்தம் மலர்ந்து வெளியே வருவது உயிர் துகள்களான அந்த உயிர் தொகுப்பில் இருந்துதான். அந்த உயிர் தொகுப்பு ஆற்றல் எடுப்பது வித்துக்கலயத்தில்தான். ஆக வித்துக்கலயம் எந்த அளவுக்கு நலம் பெற்றிருக்கிறதோ அந்த அளவுக்கு உயிரின் தொகுப்பு இருக்கும். உயிரின் தொகுப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு காந்தம் தெளிவு பெறும். காந்தம் எந்த அளவுக்கு தெளிவு பெறுகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய இயக்கம் இருக்கும் என்பதை மூன்று அடுக்காக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த இடமாக இந்த கருமையம் இருக்கிறது என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி, காந்தத்தில் இறைநிலையும் உயிர் அறிவு மனமும் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைநிலை உணர்வு வேண்டும் என்று சொன்னால் அந்த காந்தத்தில் நமக்கு இறைநிலையினுடைய ஒரு பார்ட், அதாவது அதனுடைய அண்டத்தில் கடவுள் என அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான் என்ற உண்மை தேர்வு நமக்கு இருக்க வேண்டும். அந்த உயிர்தான் அறிவாகவும் மனமாகவும் நம்முள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற உண்மை தேர்வு நமக்கு வேண்டும். கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். இந்த கருத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அகத்தவம்தான் வழி. தவம் செய்துதான் இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை குரு அவர்கள் தெரிவிக்கிறார். கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம் என்று குறிப்பிடுகிறார். காந்தமது ஐவகை தன்மாத்திரையாய் மனமாய். மனம் செய்யும் செயல் ஐவகை தன்மாத்திரைகளாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐவகை தன்மாத்திரைகளை பெற்று அறிவுக்குச் சொல்லி இதுதான் அது என்பதை புரிய வைப்பதாக மனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கர்மங்கள் பதிவது அனைத்து செயல்களும் கர்மாக்களாகச் சென்று அங்கே பதிவதுவும் அந்த கருமையம்தான். பலன் விளைவிக்கும் நெறியாய் செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்க அமைப்பிருக்க தவறிழைத்து பின் பரமனை வேண்டுவது ஏன் என்று கூறும் அளவிலே ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது, அது ஒழுக்க நெறி என்பதை கூறி, ஆகவே அங்கே பதிவாகிறது. காந்தமதே கருமையம், அந்த கருமைய காந்த தொகுப்புத்தான் வித்து கலையத்திலிருந்து மனிதனுக்கு பிறப்பையும் இறப்பையும், வித்தினுடைய கழிவு மனிதன் பிறப்பதாகவும் அந்த வித்துக்கழிவேதான் இறப்பை நிகழ்த்துவதாகவும் நம் வாழ்வில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறி, கண்டு கொண்டால், இந்த உண்மைகளை நாம் தெரிந்து கொண்டால், தெளிந்து கொண்டால் வாழ்விலே பேரியக்க மண்டலமே நமக்குள் என்று கூறுகிறார். உன்னுள் என்று குரு அவர்கள் தெரிவிக்கிறார். அண்டத்தில் உள்ளதே இந்த பிண்டம் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக உணர்வதற்கு நமக்கு கருமையத்தின் மதிப்பை, அந்த உணர்வை நாம் புரிந்து கொண்டால் போதும், தெரிந்து கொண்டால் போதும், தெளிந்து கொண்டால் போதும். இவ்வாறு புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, தெளிந்து கொள்ள நமக்கு அகத்தவம்தான் வழி காட்டுகிறது. அதில் ஆழ்ந்து செல்பவர்களுக்கு இந்த பேரியக்க களம் முழுவதும் உணர்வாகும். அந்த பேரியக்க களம் மட்டும் அல்ல, நமக்குள் இந்த பதிவுகள் எவ்வாறு நமக்கு செயலாக்கம் தருகிறது என்பதை புரிந்து கொள்ள, நம் உடல் எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள, அனைத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இறை உணர்வு பெற நமக்கு கருமையத்தின் மதிப்பை உணர்வதுதான் சிறப்பு என்று கூறும் குருவினுடைய கவியை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். கவி தந்த குருவுக்கும், விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.